ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். சீரகம், பூண்டு, மிளகு மூணையும் போட்டு நசுக்கிங்க. அப்புறம் தக்காளியும் புளியும் போட்டு கரைச்சி வச்சுருக்கேன், அதில் போட்டுக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தழை போட்டுக்கோங்க. ஒரு சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிக்குங்க. சீரகம், கடுகு, வரமிளகா, கருவேப்பிலை தழை போட்டுக்குங்க. அப்புறம் ரசம் கரைச்சி வச்சுருக்கிற தண்ணி ஊற்றிடுங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. உப்பு போட்டு ஒரு கொதி விட்டோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. அப்புறம் பாவக்காய் பாவக்காயை நல்லா பொடி பொடியாக எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பாவக்காய் எடுத்துருக்கிறேன் நான். மூணு பாவக்காயை நல்லா எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கிட்டு ஒரு சட்டி ஒன்று வச்சுக்கோங்க. அடுப்பில் சட்டி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்குங்க. கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சோன்னே கருவேப்பிலை தழை போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு அப்புறம் பாவக்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறது, அப்புறம் மஞ்சள் தூள், உப்பு ரெண்டையும் போட்டு நல்லா கலரி விட்டு எண்ணெயில் நல்லா ட்ரை நல்லா எண்ணெயிலே வெந்துடணும். அப்புறம் பருப்புக்கு பருப்பு சாம்பாருக்கு பருப்பு, தக்காளி, பூண்டு, மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு கலக்கிங்க. அப்புறம் எண்ணெய், கருவேப்பிலை தழை, பச்சை மிளகா, அப்புறம் சாம்பார் பொடி, சின்ன வெங்காயத்து கூட போட்டு நல்லா கலரி விட்டு எண்ணெயிலேயே அப்புறம் நம்ம வேக வச்ச பருப்பு எடுத்து ஊற்றி ஒரு ரெண்டு பல் பூண்டு, உப்பு போட்டு ரெண்டு பல் பூண்டு போட்டு நல்லா கொதி விட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒயிட் ரைஸ், சாம்பார், பாவக்காய் பொரியல், ரசம். வாங்க எல்லோரும் சாப்பிடுவோம்.